எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஜோதிட விழிப்புணர்வு என்ற தலைப்பில் உங்கள் அன்பு ஜோதிடர் பி. சிவராஜ். இன்றைய தேதியில் எல்லா திருமணம் தாமதமாக நடக்க காரணமாக இருப்பது என்ற வகையில் பல காரணங்கள் இருக்கின்றன. அவருடைய வாழ்க்கையில் ஏழாம் பாவம் என்ற திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் அவர்களுக்கு சிறப்பாக இல்லை என்றாலும் தாமதமாக நடக்கும். நடக்கும் தசா புத்தி சரியில்லை என்றாலும் அதற்கு தாமதத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் அதை நாம் ஒரு ஜாதகத்தை வைத்து சரியான முறையில் தேர்வு செய்து பலன்களை கூற உள்ளோம். ஆனால் தற்போது திருமண தடை ஏற்படுவதற்கான காரணத்தை இந்த பதிவில் எல்லோருக்கும் கூற விரும்புகின்றேன். தயவுசெய்து எல்லோரும் இதை பார்த்து, பெற்றோர்களும் பார்த்து, மாணவர்கள், சகோதரிகள் எல்லோரும் இதை நன்றாக தெரிந்து அதற்கான காரணத்தை, நாங்கள் கூறும் காரணத்தை புரிந்து திருமணம் தாமதிக்காமல் நடப்பதற்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு வழிவகை செய்யும் என்று கூறி நான் இந்த பதிவை துவங்குகிறேன். இப்பொழுது சாதாரணமாக மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த ராசிகள் 12 ராசிகள். இந்த 12 ராசிகளில் ஒரு பெண் ஜாதகத்தில் ஆயில்ய நட்சத்திரம் என்ற சந்திரன் அன்றைய தினம் அந்த குழந்தை பிறக்கும்போது ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பார். இந்த சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமாக கடந்து கொண்டே வருகிறார். இப்படி இதில் ஆயில்ய நட்சத்திரம் முடிந்த பிறகு மக நட்சத்திரம், மக நட்சத்திரம் முடிந்த பிறகு பூர நட்சத்திரம் என்று 2.25 நாள் ஒரு ராசியில் அந்த நட்சத்திரங்களை கடந்து சென்று சுற்றி கொண்டே இருக்கிறார் சந்திரன். இதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சந்திரனும் சரி, பூமியை சந்திரன் சுற்றுகின்றார், பூமி சூரியனை சுற்றுகின்றது, மற்ற கோள்களும் சூரியனை சுற்றி கொண்டேதான் இருக்கிறது, ஒரு நிலையாக இல்லை. இது உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே இந்த சந்திரன் பூமியை சுற்றி வரும்போது இந்த நட்சத்திரங்களை, ஆற்றல்களை கிரகங்கள் வாங்கி, அதாவது அஸ்வினி, மகம், மூலம் என்ற 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த மேசத்தில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது.
இங்கே சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் இருக்கிறது. மூலம் என்ற நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கின்றது. இந்த மூன்று நட்சத்திரங்களும், இங்கே உள்ள மூன்று நட்சத்திரங்களும் கேது என்ற கிரகம் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்களை வாங்கி உங்களுக்கு சந்திரனுக்கு அனுப்புகிறது. இந்த சந்திரன் நமக்கு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கின்றது. இதைத்தான் நாம் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் செல்கின்றாரோ அந்த நட்சத்திரம் திசையாகவும் அந்த திசை புத்தியாகவும் அந்தரமாகவும் வரும். அதன்படி நாம் பலன்களை சொல்கின்றோம். ஆதலால் ஒரு பெண் இந்த ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரிய நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் புதன் திசை ஆரம்பிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்தாலும் புதன் திசை தான் ஆரம்பிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் ஒரு பெண்ணுக்கு பிறந்த குழந்தைக்கு புதன் திசை முதல் திசையாக வரும். இந்த புதன் திசை ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு யாருக்காக இருந்தாலும் சந்திரன் இந்த ஆயிலின் நட்சத்திரத்திற்கு வரும்போது புதன் திசை 16 வருடம் நடக்கும். இந்த 16 வருடத்தில் அந்த குழந்தை இந்த 16 வருடத்திற்குள் 6 வருடத்தில் வரலாம், 5 வருடத்தில் பிறக்கலாம். இதுதான் இந்த சந்திரன் ஆயிலின் நட்சத்திரத்தில் இருக்கும்போது பிறக்கும் குழந்தைக்கு நடக்கக்கூடிய திசை புதன் திசை. இப்பொழுது ஆயிலி நட்சத்திரம் நடக்கும்போது ஒரு குழந்தை பிறந்தால் புதன் திசை என்று கூறுகின்றோம். இந்த புதன் திசை நம்மளுக்கு என்ன அறிவுறுத்துகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். புதன் என்பவர் கல்வியை தருபவர், சமயோஜித புத்தியை தருபவர். எந்த விஷயத்தையும் இரண்டு விதமாக சிந்திக்கும் ஆற்றல், ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்திக்கும் ஆற்றலை தருவார் புதன். இந்த புதன் ஒருவருக்கு வியாபாரம் நன்றாக செய்ய வழிவகுப்பார். ஒரு மருத்துவர் சிகிச்சை அளிக்கும் போது இந்த புதன் என்ற கிரகம் அவருக்கு நன்றாக இருந்தால் அவர் மிக நுட்பமாக ஆராய்ந்து அந்த சிகிச்சையை கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்றுவார். அதே போன்று இன்றைய கருவிகள், லேப்டாப், மொபைல் போன்ற கருவிகள், எலக்ட்ரானிக் பொருள்கள், இதையெல்லாம் சரி செய்யும் ஒருவர் அல்லது கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியாளர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த புதன் என்ற கிரகம் அவர்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால்தான் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு அதை கண்டுபிடிக்கவோ எல்லா வேலையும் இந்த புதன் செய்து கொடுப்பார் ஒரு ஜாதகருக்கு. இப்படிப்பட்ட புதன் திசை பிறக்கும்போது ஆயிலின் நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போது பிறக்கும் குழந்தை எவ்வளவு அறிவாளியாக இருக்கும், நன்றாக யோசித்து பாருங்கள்.
அப்படிப்பட்ட ஒரு புதன் திசை நடக்கும் குழந்தைக்கு ஆயிலி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரமாக வரும். அந்த குழந்தைக்கு என்ன நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் என்று கேட்டால் ஆயிலை நட்சத்திரம் என்று கூறுவோம். இந்த ஆயிலை நட்சத்திரம் இருக்கும் குழந்தை இந்த புதன் திசை 16 வருடம் நடக்கும் அல்லது 10 வருடத்தில் அந்த குழந்தை நடக்கும். பிறகு அதே குழந்தைக்கு இந்த சந்திரன் மக நட்சத்திரத்திற்கு வரும்போது கேது திசை வரும், இரண்டாவது திசையாக. அதே சந்திரன் பூர நட்சத்திரத்திற்கு வரும்போது சுக்கிர திசை வரும், இது மூன்றாவது திசையாக அந்த ஜாதகருக்கு. அப்பொழுது இந்த புதன் திசையில் 10 வருடம் உங்களுக்கு அந்த குழந்தைக்கு நடந்து முடிந்துவிடும், 10 வயது முடிந்துவிடும். பிறகு கேது திசை 7 வருடம் முடிந்துவிடும், 17 வயது நடந்து முடிந்துவிடும். அதன் பிறகு சுக்கிர திசை ஆரம்பித்துவிடும். அப்பொழுது 17 வருடம் கழித்து சுக்கிர திசை ஆரம்பிக்கும். இந்த புதன் திசை 16 வருடம் நடக்கும்போது ஆயிலை நட்சத்திரம் என்ற ஒரு நட்சத்திரம் அந்த பெண்ணுக்கு புதன் திசை புதனின் வாயிலாக சந்திரனுக்கு கொடுத்து சந்திரனின் மூலம் நம்மளுக்கு வாழ்க்கையை நடத்தி செல்கின்றார்கள். இந்த கிரகங்கள் செய்யும் வேலை இதுதான். இப்படிப்பட்ட ஒரு ஆயிலிய நட்சத்திரம் எப்படிப்பட்ட நட்சத்திரம்? அறிவை கொடுக்கும் நட்சத்திரம், சிந்திக்கும் அறிவை கொடுக்கும் சமயோஜித புத்தி உள்ள நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஆயிலியம் என்ற நட்சத்திரம் புதன் திசை ஒருவருக்கு கடக லக்னமாக இருந்தால் அவர் லக்னத்தில் இருப்பதால் அவர்களுக்கு சிந்தனை, செயல்திறன், அறிவாற்றல், புகழ், கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் தன் புதன் கொடுப்பார். இந்த திசை நடக்கும்போது விதியிலேயே அந்த புதன் இந்த நட்சத்திரத்தில் இருப்பதால் ஆயிலத்தின் பலனை கொடுப்பார். இப்படி இருக்கும்போது ஆயில்ய நட்சத்திரம் என்று கேட்டவுடன் அது மாமியாருக்கு ஆகாது என்று சொல்லிவிடுகிறார்கள். என்னுடைய 20 வருட அனுபவத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரம் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து பொருத்தம் பார்த்து கொடுத்திருக்கிறேன். எந்த மாமியாரும் அப்படி இறக்கவில்லை. 90 வயது 100 வயது வரை உள்ள மாமியார்களும் இருந்திருக்கிறார்கள். என்னுடைய அனுபவத்தில் பார்த்திருக்கின்றேன். ஒரு மாமியார் அவருக்கென்று ஒரு விதி பயன் இருக்கிறது. எல்லோருக்கும் நாம் முப்பிறவியில் செய்த கர்ம வினை, நாம் செய்த நன்மை தீமை, அதை பொறுத்தே இந்த பூமியில் நாம் பிறக்கும்போது வாங்கி கொண்டு வருகின்றோம். நாம் எதை விதைத்தோமோ அதை அறுவடை செய்ய நாம் பிறவி எடுத்திருக்கின்றோம். இப்படி இருக்கும்போது மாமியார் போன பிறவியில் என்ன செய்தாரோ அவருக்கென்று ஒரு விதியை பயன் இருக்கிறது, அவருக்கென்று வாழ்க்கை அமைப்பு இருக்கிறது, அவருக்கென்று ஒரு ஜாதகம் இருக்கிறது. அந்த ஜாதகத்தின்படியும் அந்த விதிப்படிதான் அந்த மாமியாருக்கு வாழ்க்கை இருக்கும்.
ஒரு குழந்தை, பெண் குழந்தையின் ஜாதகத்தில் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தையை, ஒரு பெண்ணை மணமுடிக்கும் போது அதுக்கு ஆயில நட்சத்திரம் வேலை செய்யாது. ஏனென்றால் அது 10 வருடம் நடக்கும். அதன் பிறகு மக நட்சத்திரம் 7 வருடம் நடக்கும்போது அந்த மக நட்சத்திரம் 7, இது ஒரு 10 17 வயது வரும். பிறகு சுக்கிரன் திசை, பூர நட்சத்திரத்தில் சுக்கிர திசை நடக்கும்போது அந்த பெண்ணுக்கு திருமண வயது வந்துவிடும். அப்படி வரும்போது அந்த பெண்ணுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் வேலை செய்யும். இந்த ஆயிலி நட்சத்திரம் அப்போதுக்கு வேலை செய்யாது. ஏனென்றால் இந்த பூர நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்தில் உள்ள ஆற்றல்களை வாங்கி இந்த சுக்கிரன் என்ற கிரகம் நமக்கு சந்திரனின் வாயிலாக தருகிறது. இதைத்தான் திசை என்று கூறுகிறோம். இந்த சுக்கிர திசை 20 வருடம். அப்போது அந்த சுக்கிரன் அந்த பெண்ணுக்கு கல்யாண பிராப்தத்தை கொடுக்கின்றது. பிறக்கும் போது உள்ள ஆயுள் நட்சத்திரம் 10 வருடம் நடக்கும். 10 வருடத்தில் அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பார்க்க போவதில்லை நாம். ஆக மொத்தம் இந்த சுக்கிர தசை நடக்கும்போது அந்த பெண்ணுக்கு கல்யாணம் யோகம் இருக்கின்றதா? இந்த சுக்கிரன் திசை இந்த பெண்ணுக்கு என்னவெல்லாம் கொடுக்கும்? படிப்பை கொடுக்கும், படிப்பை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், ஒரு ஆணாக இருந்தால், ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், அவர்களுக்கு வருமானம் எப்படி வரும், எவ்வாறு அவர்கள் வாழ்க்கை முறையை வைத்துக் கொண்டிருப்பார்கள், எதெல்லாம் கிடைக்கும் எதெல்லாம் கிடைக்காது என்பதை இந்த சுக்கிரன் அவர்களுடைய ஜாதகத்தில் நாங்கள் பார்க்கும்போது எங்களால் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ஆயில நட்சத்திரத்தில் குழந்தையா இருக்கும்போது இந்த நட்சத்திரம் ஒரு மாமியாருக்கு ஆகாது என்று சொல்லி என் லட்சோப லட்சம் குழந்தைகள், சாதாரணமாக எங்கள் ஊரில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஒரு நாளைக்கு 200 குழந்தை, மாதத்திற்கு 6000 குழந்தை பிறக்கிறது. இந்த 6000 குழந்தைகளுக்கும் ஆயிலை நட்சத்திரத்தில் வரும்போது பிறக்கும் குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் ஆயிலை நட்சத்திரம் தான் இருக்கும். அது ஜென்ம நட்சத்திரம், பிறக்கும் போது குழந்தையாக இருக்கும் போது இருந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு 21 வயதுக்கு மேல் வேற திசை நடக்கும் அந்த நேரத்தில் முதல் பிறக்கும் போது இந்த ஆயில நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று இருவருக்கும் இந்த குழந்தைக்கும் அந்த மாமியாருக்கும் முடிச்சு போட்டு கூறுவது சரியா? சற்று சிந்தித்து பாருங்கள். அவரவர்களுக்கென்று ஒரு ஜாதகம் இருக்கிறது, விதி இருக்கிறது, அவர்களுடைய கொடுப்பினை இருக்கிறது, அதன்படி அவர்களுடைய வாழ்க்கை அமையும். இப்படி இருக்கும்போது தயவு செய்து ஆயிலை நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று இன்று பல பெண்களின் வாழ்க்கை நிலை திருமணத்துக்கு தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். தயவு செய்து அவரவர்கள் செய்த வினை பயன்படியே அவரவர்கள் வாழ்க்கை இருக்கும். இதை புரிந்து கொள்ளுங்கள்.
மகனின் வாழ்க்கை மகனின் ஜாதகப்படி அப்பாவுக்கு பேசுவதோ அப்பாவின் ஜாதகப்படி மகனுக்கு பேசுவதோ இல்லை. தந்தையார் கடுமையாக உழைத்துக் கொண்டிருப்பார். அவர் அவருடைய விதி. அவர் உழைத்து மகனை படிக்க வைப்பார். மகன் படிக்கும் ஆற்றலும் திறமையும் அந்த தசாபுத்தியும் நடந்தால் அவன் படிப்பான். அவனுக்கு படிக்கும் யோகம் இருந்தால் அவன் படிப்பான். அதனால் அவன் படிக்கும் யோகம் இருக்கும்போது தந்தைக்கு பணம் வரும், அல்லது கடனை வாங்கி கூட படிக்க வைப்பார். ஆனால் தந்தை கஷ்டப்படுவார், கடனை வாங்கி உழைத்து மகனை படிக்க வைப்பார். இப்பொழுது தந்தைக்கு என்ன திசை நடக்கிறதோ, அவர் என்ன பலன் வாங்கிட்டு வந்திருக்காரோ அதன்படி அவருடைய வாழ்க்கை கஷ்டம் நஷ்டம் இருக்கும். குழந்தை படிக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அவன் படிப்பான். அவனுக்கு அவனுடைய திசை புத்தி எப்படி இருக்கிறதோ அது படிப்பான். இப்பொழுது நான் தான் படிக்க வைத்தேன் என்று தந்தையும் கூற முடியாது. அவன் படிக்கும் விதி இருந்தால்தான் படிப்பான். இதை நாங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். இப்படி அவரவர் வாழ்க்கையில் நடப்பது அவர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் நன்மை தீமையை பொறுத்து நடக்குமே தவிர, ஒரு ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு மாமியாருக்கு ஆகாது என்ற கூற்று சரியானது அல்ல. தயவு செய்து இது போன்று நீங்கள் பெற்றோர்கள், பெண்ணை பெற்றவர்கள், ஆயிலிய நட்சத்திரம் நம்ம பெண்ணுக்கு இருக்கிறது, அதனால் கல்யாணம் தடை தாமதமாகிறது என்ற விஷயத்தை மறந்துவிடுங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மேலே உள்ள இந்த எண்ணுக்கு என்னிடம் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். இலவசமாக உங்களுக்கு நான் சொல்ல தயாராக இருக்கின்றேன். அப்படி இல்லை என்றால் கமெண்ட்ஸில் போட்டு நீங்கள் என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டுமோ அதை கேளுங்கள். அதற்கான வீடியோவை எடுத்து உங்களுக்கு பதிவிட நான் காத்திருக்கின்றேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டுமல்ல, எப்படி ஆயிர நட்சத்திரத்தை பற்றி நாம் பார்த்தோமோ அதே போன்று அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு உரிய கேது பகவான், இந்த கேது என்ற கிரகம்தான் உங்களுக்கு பொறுப்பேற்று நடத்தி தருகிறார். இந்த கேது எப்பொழுது சந்திரன் இந்த கேதுவோட நட்சத்திரத்தில் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் அஸ்வினி, மகம், மூலம் என்ற நட்சத்திரத்தின் ஆற்றல்களை நம்மளுக்கு வழங்குகிறார். இப்பொழுது இந்த மூலம் என்ற நட்சத்திரம் உங்களுக்கு கேதுவினுடைய நட்சத்திரம். இந்த சந்திரன் இந்த மூல நட்சத்திரத்துக்கு வரும்போது உங்களுக்கு 7 வருடம் அந்த தசை நடக்கும். எப்படி ஆயில நட்சத்திரத்திற்கு பலன் கூறினேனோ அதே போன்று இந்த மூல நட்சத்திரத்திற்கும் பலன் 7 வருடம். பிறகு பூராட நட்சத்திரம் 20 வருடம், உத்திராட நட்சத்திரம் 6 வருடம் நடக்கும். இது தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு, இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இதே பலன்தான் இதுவும். கேது என்ன செய்வார்? மூல நட்சத்திரம் என்றால் மாமனாருக்கு ஆகாது என்று கூறுகின்றார்கள். அப்படி அல்ல. மாமனார் என்ன தவறு செய்தாரோ, அவர் என்ன வாங்கி வந்தாரோ, அவர் விதிப்படிதான் அவர் உடலும் அவருடைய மனமும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய விதியும் இருக்கிறது.
பெண்களின் ஜாதகத்தை வைத்து மாமனாருக்கு ஆகாது என்பது தவறு என்பதை இந்த வீடியோவில் ஜோதிட விழிப்புணர்வு என்ற தலைப்பில் இதை விளக்கி சொல்லவே இந்த பதிவை நான் போட்டுள்ளேன். ஆதலால் ஒவ்வொருவரும் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கின்றார்களோ அந்த நட்சத்திரம் முடிந்தவுடன் அடுத்த நட்சத்திரம் திசையாக மாறும். இப்பொழுது மூல நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு அடுத்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் என்பது உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம். அது உத்திராட நட்சத்திரம் என்பது சூரிய நட்சத்திரம். இது 6 வருடம். இந்த மூலம் என்பது 7 வருடம், பூராடம் என்பது 20 வருடம், உத்திராடம் என்பது 6 வருடம் சூரிய திசை. ஆக இந்த பெண்ணுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறக்கும்போது 7 வருடம் இருந்தால் 7 வயதுக்கு பிறகு பூராட நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிர தசை தான் வரும். அப்பொழுதுதான் இந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். 20 வருடம் சுக்கிர தசை. இந்த மூல நட்சத்திரத்தில் 7 வருடம், இந்த 20 வருடம் சேர்த்து 27 வருடம் நடக்கும். இந்த பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது சுக்கிர தசை நடக்கும். இந்த சுக்கிர தசையில் தான் இந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். இந்த விதி படி இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணோ பெண்ணோ பிறக்கும்போது ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அணுஜென்ம நட்சத்திரம், அதுக்கு பிறகு திருஜென்ம நட்சத்திரம் என்று 3 நட்சத்திரங்கள் கொண்டு நம்ம ஜாதகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் ஜென்ம நட்சத்திரத்தில் உள்ள நட்சத்திரத்தை பார்த்து அந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஆயில்யம் மாமியாருக்காகாது, மூலம் மாமனாருக்காகாது என்ற தவறான கருத்தை மனதில் வைத்துக் கொள்ளாமல் தயவு செய்து தைரியமாக உங்கள் மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளலாம். பெண் வீட்டார்கள் தயவு செய்து இது போன்று இருக்கும் பெண்களை பெற்றவர்கள் தாய்மார்கள் கவலைப்பட வேண்டாம். இதை பற்றி சந்தேகம் எங்களிடம் கேட்கலாம். கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டால் நாங்கள் வீடியோவாக பதிவிட காத்திருக்கின்றோம். எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்த்து இந்த வீடியோ பதிவு நாங்கள் போடவில்லை. எங்களுக்கு தேவை குருநாதர் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தபடி ஜோதிட விழிப்புணர்வு மக்களுக்கு வர வேண்டும். பல பெண்களின் வாழ்க்கை நிலைகுலைந்து கல்யாணம் தாமதப்படுத்திக் கொண்டே போகிறது. இந்த வீடியோவை பதிவிடுங்கள் என்று பலரும் என்னிடம் கூறிக்கொண்டதால் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். தயவு செய்து இன்மேலும் யாரும் இது போன்ற ஆயிலை நட்சத்திரம், மூல நட்சத்திரம் பிறக்கும்போது இந்த ஜென்ம நட்சத்திரத்தை வைத்து ஒரு கல்யாணத்திற்கு பார்த்து அந்த நட்சத்திரம் ஆகாது என்று கூறாதீர்கள். அந்த நட்சத்திரம் ஆகாது என்றால் அந்த நட்சத்திரத்தை தூக்கி இல்லை எரியவா முடியும்? அது அங்கே தான் இருக்கிற போது. தயவு செய்து எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு ஜோதிடர். நன்றி, வணக்கம்.